அக்டோபர் மாதம் பீகாரில் தேர்தல் வரப்போகுது. ஆளுங்கட்சியாக பாஜக கூட்டணி இருக்கு. பொதுவாக இந்த வந்து சார் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய தீவிர வாக்காளர் சேர்ப்பு முகாம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இது என்ன பிரச்சனைனா மூணு தான் நோக்கமாக இருக்கும். ஒன்று, சரியானவர்களை சேர்ப்பது, தகுதி உள்ள அனைவரையும் சேர்ப்பது, தகுதியற்ற யாரும் இருந்தால் அவர்களை நீக்குவது என்பது அதில் ரெண்டு முக்கியமான விஷயம். ஆனால் இப்போ தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு என்பது ரொம்ப கடுமையாக பல பேரை இதிலிருந்து விலக்கி வைக்கிற ஒரு ஏற்பாட்டை பண்ணுறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு முன்பாக பிறந்தவராக இருந்து ரெண்டாயிரத்தி மூணு அந்த வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் இல்லாமல் இருந்து இப்போ சேர்க்கிறதுக்கு வராங்கன்னா அவங்க எங்கே பிறந்தாங்க, என்ன டேட்டில் பிறந்தாங்க, இடமும் நேரமும் சொல்லப்பட வேண்டும் என்பதோடு அவங்க பெற்றோரில் யாராவது ஒருவருடைய விஷயங்கள் அதில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு அம்சம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னால் பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸோட அவங்க ஒரு பதினோரு டாக்குமெண்ட்ஸ் சொல்கிறாங்க, அதுக்கு நான் பிறகு வரேன். பெற்றோர்கள் இரண்டு பேருடைய இந்த பிறந்த இடம், பிறந்த தேதி இருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணு கணக்குப்படி பீகாரில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் குழந்தை பிறப்புகள் ஆஸ்பத்திரியில் நடக்கல, வெளியே தான் நடந்திருக்கு. எனவே அவை பதிவு செய்யப்படாமலேயே இருக்கிறது. ப்ராப்ளம் என்னன்னா, அப்போ அதுக்கு முன்னால் என்ன இருந்திருக்குங்கிறது வேற. இப்போ வாக்காளராக சேர்க்கப்படுபவர் மட்டுமல்ல, வாக்காளர்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருடைய, இப்போ நீங்கள் உதாரணமாக ஒரு இருபத்தஞ்சு வயது இருபத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுப்போம். அவர் வந்து அவங்க அப்பா அம்மா வயசு, இவர் இப்போ குழந்தையா பிறக்கும்போது இருபத்தஞ்சி வயசுன்னு வச்சா நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி ஏழுனா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அந்த மாதிரியான சமயத்தில் அவங்க பிற எந்த ஊரில் பிறந்தாங்க, பிறந்த தேதி என்ன என்பதை சொல்ல வேண்டும் என்பதே ஒரு பெரும்பகுதியினரை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான ஏற்பாடு. கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர், ஏழு கோடியே சுற்றம் பேர் அதில் இருக்காங்க. ஆனால் இதுக்கு இடையில ஜூலை பதினாலாம் தேதி அன்று தேர்தல் கமிஷன் சொன்னதாக பல்வேறு பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, ஏராளமான பங்களாதேஷிலிருந்து வந்தவர்கள், மியன்மாரிலிருந்து வந்தவர்கள், நேபாளத்திலிருந்து வந்தவர்கள், இவர்களை கண்டுபிடித்திருப்பதற்காக சொல்லியிருக்காங்க. ப்ராப்ளம் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகே, இவர் உள்ளூரில் பிறக்கலைங்கிறத சொல்கிறதுக்கு ஆவணம் இல்லை, அதனால சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நேபாளில் இருந்து வந்தவங்க அல்லது வந்து மியன்மார்லேருந்து வந்தவங்க அல்லது பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க என்று சொல்லணும்னா அவங்ககிட்ட காங்கிரீட்டான ஆதாரம் இருக்கணும். மூன்றாவது விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் இந்த நாட்டினுடைய குடிமகன் என்பதற்கு ஒரே ஒரு டாக்குமெண்ட் என்று இன்று வரையிலும் இந்திய அரசாங்கத்தால் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் கொடுக்கப்படவே இல்லை. நீங்கள் பிரச்சனை என்னன்னா, இதுக்கு முன்னால் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், ஆதார் வச்சுருந்தா போதும் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிடலாங்க. ஆனால் இப்போ ஆதாரை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆதார், ரேஷன் கார்டு, அதே போல் வாக்காளர் அடையாள அட்டை இவை இருந்தால் அதை ஏற்றுக்கொள்றதுல என்ன பிரச்சனை, அது மூணு இருந்தால் அவங்கள வச்சுக்கலாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வாக்காளர் பட்டியலில் வைத்துக்கொள்ளலாம் என்று சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு தேர்தல் ஆணையம் அதுக்கு வந்து உடன்பட்டு போகலை அப்படிங்கிறது தான் இதுவரை தெரியுது. ஆனால் இப்போ வரக்கூடிய செய்திகள் என்ன சொல்கிறாங்க, அவங்க சொல்லியிருக்க பதினோரு ஆவணங்களில் இந்த டொமிசைல் சர்டிஃபிகேட், இருப்பிடச் சான்றிதழ் கேட்டு போனால் அதுக்கு ஆதாரமாக ஆதாரம் இருந்தால் போதும். ஸோ ஆதாரம் வச்சு உருவாக்கப்படக்கூடிய ஒரு ஆவணத்தை அவங்க ஏற்றுப்பாங்களாம். ஆனால் ஆதாரை ஏற்றுக்க மாட்டோம், ரேஷன் கார்டை ஏற்றுக்க மாட்டோம், ஓட்டர் ஐடி ஏற்கனவே இதெல்லாம் பண்ணதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற பொறுப்பு யாரிடம் இருக்கிறது என்றால் உள்துறை அமைச்சகத்திடம் இருக்கிறது. இப்போ அது தேர்தல் கமிஷனுடைய வேலை இல்லை. அப்புறம் இது ரெண்டும் ஒருவேளை டாக்குமெண்ட்டு கொடுக்க முடியல, அதாவது ஜூலை முப்பதாம் தேதிக்குள் இந்த அவங்க கொடுக்கிற புதிய வாக்காளர் சேர்ப்பு படிவத்தை ஆன்லைனில் நீங்கள் சமர்ப்பிச்சிருவீங்க அல்லது நேரடியாக கொடுத்துருவீங்க. ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள்ளே அவங்க கேட்குற ஆவணங்களை கொடுக்கணும். ஆனால் ஆவணங்களை கொடுக்க முடியலன்னா அஞ்சு எலெக்ஷன் ஆறு எலெக்ஷனில் ஓட்டு போட்டவர் கூட இப்போ போட முடியாதுங்கிற நிலைமையை உருவாக்குறாங்க. இது என்ன விதமான, இதுக்கு பின்னால் இருக்க சூழ்ச்சியை பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே அஸ்ஸாமில் அவங்க ஆட்சி பொறுப்புலேயே எப்படி இருக்காங்கன்னா, சில பேருக்கு சந்தேகம் என்று அந்த வாக்காளர் சரிபார்ப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறவர் அவர் வந்து அவருக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அதை டீன்னு போட்டு வச்சுறாரு, டவுட்ஃபுல் ஓட்டர் என்று அதற்கு பொருள். இந்த டவுட்ஃபுல் ஓட்டர்ஸ் வந்து வாக்களிக்க முடியாது. நீங்கள் அதை பார்த்து இவர் நினச்சிருப்பாரு நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்டோம் வந்திருக்கணும். அந்த டவுட்ஃபுல் ஓட்டரில் தான் இருக்கான்னு பார்த்து என்ன ஆவணம் இல்லைன்னு சொல்கிறாரோ அதை தேடி வந்து அதை கரெக்ட் பண்ணால் தான் முடியும். அது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? எனவே திட்டமிட்டு சிறுபான்மை மக்களையும் புலம்பெயர்ந்து வந்திருப்போரையும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க வேண்டும், அதன் மூலம் சூழ்ச்சியில் வெல்ல வேண்டும் என்பதற்காக பாஜக செய்கிற நடவடிக்கை. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு எது வேணாலும் பண்ணுங்க. இப்போ ஏற்கனவே அவங்க பண்ணாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் போது அவங்க வந்து முதல் கட்ட வாக்குப்பதிவு எவ்வளவு நடந்ததுன்னு சொல்கிறதுக்கு பதினோரு நாள் ஆச்சு. அதுக்கு அடுத்தடுத்து வர்ற வாக்குப்பதிவுகளை சொல்கிறதுக்கு நாலு நாள் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு கோடி பதிவு செய் பதிவு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. அதில் அஞ்சு கோடி வாக்குகள் பதிவு செய்யப்படாமலேயே எண்ணப்பட்டன. அதாவது எவ்வளவு பதிவு செஞ்சதாக இருக்கோ அதை விட அதிகமாக ஐந்து கோடி வாக்குகள் எண்ணப்பட்டன என்கிற விஷயம் வந்தது. இதற்கெல்லாம் முன்னோடி தான் வந்து மூன்று தே தேர்தல் கமிஷனர்களை நியமிப்பதற்கான சட்டத்தில் அவர்கள் செய்த மாற்றம். ஏற்கனவே இருந்த சட்டப்படி பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி மூணு பேரும் சேர்ந்தா நியமிப்பாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா தலைமை நீதிபதிக்கு பதிலாக பிரதமரும் அவர் சொல்லுகிற ஒரு அமைச்சரும் என்று மாற்றினாங்க. ஸோ நீங்கள் எங்கேருந்து வராங்கன்னா தேர்தல் ஆணையத்தை தன்வயப்படுத்தி கொள்வது, அப்புறம் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று தெரிகிறவர்களுடைய வாக்குகளை பறிப்பது என்கிற நிலைமைக்கு பாஜக போயிருக்கிறது என்பதுதான் இப்போதைய நிலைமை. இது நிச்சயமாக எந்த வகையிலும் பொருத்தமான நடவடிக்கை அல்ல. இது ஜனநாயக விரோத நடவடிக்கை. தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே யார் ஜெயிக்க வேண்டும் என்பதை உறுதி செய்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி வாக்காளர்களை தீர்மானிக்கிற அம்சம் என்றுதான் பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் விமர்சித்திருக்கின்றன, நீதிமன்றத்திற்கும் போயிருக்கிறார்கள்.